ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி பத்தொன்பதாம் பாட்டு. கலகலன சில்ல கலைகள் பிதற்றுவது ஒழிவதுனை சிறிது உரையாகாதே. கலகலன சில்ல கலைகள் பிதற்றுவது
ஒழிவதுனை சிறிது உரையாதே.
கருவழி தத்தியே வழுவதனில் போகு கடுநரையில் இடை இடையிழ.
கருவழி தத்திய மடுவதனில் புகு கடுநரகு கிணை இடைவீழ.
உலகுதனில் பல பிறவி எடுத்தர உழல்வது வீட்டினி அடிநாயேன்.
உலகுதனில் பல பிறவி தரித்தர உழல்வது வீட்டினே அடிநாயே.
உனதடிமை திரள் அதனினும் உட்பட உபயமலர்பதம் அருள்வாயே.
உனதடிமை திரள் அதனினும் உட்பட உபயமலர் பதம் அருள்வாயே.
குலகிரி போட்டழ அலைகடல் வாட்டிட
நிதிசரணை பொழு மயில் வீரா
குணதரவி தக உமர புலத்திடை குறமகளை குண மணிமார்ப. அலை புனலில் தவழ் மலை நிலவை தர மணி திருவக்கரை உறைவோனே. அடியவனை செய்யும் எவை எவை ஊற்றன அவை தருத்தருள் பெருமாள். உலகத்தில் பல பிறவி தரித்தர உழல்வது வீடு அடிநாயே.
உனதடிமை திரள்
அதனில் உட்பட உபயமலர்பதம் அருளாய். அடியவரை எவை எவை ஊற்றன அவை தருவி தருள் பெருமாளே. மணி திருவக்கரை உறைவோனே.
பாடல் எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு. கலகலென என துவங்கும் திருவக்கரை திருப்புகழ். திருவக்கரை எனும் திருத்தலம் திண்டிவனம் மயிலம் பாண்டி வழியில் அமைந்திருக்கிறது. வடிவாம்பிகையுடன் அமர் சந்திரசேகரர் திருக்கோயிலில் ஆறுமுகப் பெருமான் பன்னிரு கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வ யானையுடன் காட்சியளிக்கிறார். சம்பந்தர் பரவிய பதி. இங்குள்ள வக்ரகாளி சந்நிதி மிகவும் பிரசித்தமானது. நடராஜ பெருமானின் சதுரகரணம் அற்புத அமைப்பாகும். கலகலென சில கலைகள் பிதற்றுவது ஒழிவது உனைச் சிறிதுரையாதே. கலகல என்னும் ஓசையுடன் சில நூல்களை கற்று பிதற்றல் ஒழிவது ஒழிய வேண்டியது உன்னை கொஞ்சமேனும் துதிக்காமல் கருவழி தத்திய மடு அதனில் புகு கடு நரகுக்கிடை இடை வீழா. கருவில் புகுதற்கு வேண்டிய வழியிலே வேகமாகச் செலுத்தும் மடுவில் பள்ளத்தில் புகுந்து பொல்லாத நரகத்தின் மத்தியில் வீழாமல் உலகுதனில் பல பிறவி தரித்து அற உழல்வது விட்டு இனி அடிநாயேன். உலகிலே பல பிறப்புகளை எடுத்து மிகவும் திரிதலை விட்டு இனியேனும் அடிநாயேனாகிய நான் உனதடிமை திரள் அதனினும் உட்பட உபய மலர்ப்பதம் அருள்வாயே. உன்னுடைய அடியார் கூட்டத்திலும் உட்பட்ட ஒருவனாக உனது இரண்டு மலர்பாதங்களை அருள்வாயே. குலகிரி பொட்டெழ அலைகடல் வற்றிட நிசிசரணை பொறும் அயில் வீரா. குலம் கூட்டமான எழுகிரி தொலைபட்டு பொடிபட அலைகடல் வற்றிப்போக அசுரனாம் சூரனோடு பொறும் சண்டை செய்த அயில் வீரா வேல்வீரனே. குணதர வித்தக குமர புனத்திடை குரமகளை புணர் மணிமார்பா. நற்குணத்தவனே, ஞானமூர்த்தியே, குமரனே, தினைப்புனத்திடையே குரமகள் வள்ளியை இணைந்த அழகிய மார்பனே. அலை புனலில் தவழ் வளை நிலவைத்தரு மணி திருவக்கரை உறைவோனே. அலைவீசும் நீரிலே தவழ்கின்ற சங்குகள் ஒளியை வீசுகின்ற அழகிய திருவக்கரை எனும் தலத்திலே வீற்றிருப்பவனே. அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. அடியார்களுடைய ஆசையில் என்ன என்ன ஆசைகள் உள்ளனவோ அன்ன அன்ன ஆசைகளை வரவழைத்து பூர்த்தி செய்யும் தந்து உதவுகின்ற கருணை மூர்த்தியாம் பெருமாளே, உன்னுடைய அடியார் கூட்டத்திலும் உட்பட்ட ஒருவனாக உனது இரண்டு மலர்பாதங்களை அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.